என்னுடைய இளைய தம்பிமார்கள் பேசியிருக்கிறார்கள். பேச்சை கேட்க நானும் அமைச்சரும் விரைந்து வந்தோம். ஆனால் பேசி முடித்திருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் சொல்கிறேன், ஓராயிரம் அண்ணாமலை வந்தாலும், ஒரு கோடி எடப்பாடி பழனிசாமி வந்தாலும், பல லட்சம் சீமான் வந்தாலும், கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிய தொண்டனை 2026 தேர்தலில் தொட்டு பார்க்க முடியாது, தொட்டு பார்க்க முடியாது. திமுக கழகம் என்பது ஒரு ஆலமரம், விழுதுகள் நிரம்பிய இயக்கம், பவள விழா கண்ட கட்சி, பெரியாரை அண்ணாவை கலைஞராய் துணை கொண்டு நடக்கிற ஆட்சி, தளபதியின் தலைமையில் இருக்கிற கட்சி. இன்னும் 50 ஆண்டு காலம் இந்த நாட்டை காக்க ஒரு இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி தலைமையில் தமிழ்நாடு எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கிற கட்சி. இதை வெல்லுவதற்கு யார் ஆள் உண்டா? எடப்பாடி இருக்கிற அஇஅதிமுகவில் அவருக்கு பிறகு யார்? மற்ற இயக்கங்களில் யார்?